ஹரி ஹரி lahari lahari கிருஷ்ணாய ஹரி ஓம் lahari lahari கிருஷ்ணாய. ஹரி ஹரி lahari லஹரியே தேவன் ஹரி ஓம் lahari அறிவதே ஞானம்.
உட்பொருளை அறியாதபடி,
உட்பொருளை அறியாதபடி,
உண்டு பண்ணி வைத்த உட்பொருளை அறியாதபடி
உண்டு பண்ணி வைத்த உட்பொருளை அறியாதபடி
கண்டெல்லாம் கும்பிடுவார் சண்டாளர்கள்.
கண்டதெல்லாம் கும்பிடுவார் சண்டாளர்.
நான் சொல்லலையா, உங்க முத்துக்குட்டி சாமி தான் சொல்லு.
நான் சொல்லலையா, உங்க முத்துக்குட்டி சாமியாரும் சொல்லியிருக்காரு.
உட்பொருளை அறியாதபடிக்கு உள்ள உள்ள பொருள், வெளியே உள்ள பொருள் இல்லை, உட்பொருளை அறியாதபடி கண்டதெல்லாம் கும்பிடுகிறவர்கள் சண்டாளர்கள்.
உட்பொருளை அறியாதபடிக்கு, உள்ள உள்ள பொருளை அறியாதபடிக்கு, வெளியே உள்ள பொருள் அல்ல, உட்பொருளை அறியாதபடி கண்டதெல்லாம் கும்பிடுவார்கள் சண்டாளர்கள். இந்த ராத்திரியிலே திரும்பு, மெய்யான தேவனிடத்தில் திரும்பு, அந்த ஐயாவை வழிபடு, அவர் சொன்னபடி உண்மையாக சேவிக்கிறாயா?
ராத்திரிலே திரும்பு, மெய்யான தேவனுக்கு திரும்பு, அந்த ஐயாவை வழிபடு. அவர் சொன்னபடி உண்மையா நீ சேவிக்கிறாயா? Today are you worshipping that ஐயா properly?
இன்றைக்கு அந்த ஐயாவை சரியான வழியிலே சரியான வழியிலே வணங்குகிறீர்களா?
அந்த தீர்க்கதரிசி வழியாக நீ உண்மையா ஆராதிக்கிறாயா?
அந்த தீர்க்கதரிசி வழியாக நீங்கள் ஆராதிக்கிறீர்களா?
அப்ப நீ தலைப்பாக்கட்டு உண்மையா நீ ராஜ குடும்பம், இல்லைன்னா நீ சண்டாள.
அப்படி என்றால் தலப்பா கட்டிடுங்க. உண்மையாக நீங்கள் ராஜ குடும்பம், இல்லாவிட்டால் சண்டாளன்.
இந்த ராத்திரில உன்னை சிந்தித்து பாரு, உன் வீட்டை நினைச்சு பாரு, ஏதாவது வச்சு கும்பிடுறேன்.
இந்த ராத்திரியிலே சிந்தித்து பாருங்கள், உங்க வீட்டை நினைச்சு பாருங்க, ஏதாவது வச்சு கும்பிடுவீங்களா என்று.
Now today, I tell about the Christians.
இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு சிலுவை இருக்குது.
Now there is a cross. If you go to many Christian homes,
நீங்கள் கிறிஸ்தவ வீடுகளுக்கு போனீர்கள் என்றால் இப்படி சிலுவை போடுவாங்க, இப்படி போடுவாங்க.
அப்படி சிலுவை போடுவாங்க, இப்படி போடுவாங்க, வீட்டில் சிலுவை, குளிக்கிற இடத்துல சிலுவை, கக்கூசில் சிலுவை, கோயிலில் சிலுவை, பள்ளிக்கூடத்தில் சிலுவை.
வீட்டில் சிலுவை, குளிக்கிற இடத்துல சிலுவை, கக்கூசில் சிலுவை, கோயிலில் சிலுவை, பள்ளிக்கூடத்தில் சிலுவை.
But you must understand, suppose I have a knife.
ஆனால் நீங்கள் அறிய வேண்டும், எனக்கு ஒரு கத்தி இருக்கிறது வைத்துக் கொள்வோம்.
ஒருத்தன் கத்தி எடுத்துக்கான்னு வைங்க, யாரையோ குத்திட்டான்.
ஒருத்தன் கத்தியை வைத்திருக்கிறான், யாரையோ குத்திட்டான்.
குத்தின உடனே அந்த குத்தப்பட்டவன் சொந்தக்காரங்க
குத்தின உடனே இந்த குத்தப்பட்டவனுடைய சொந்தக்காரங்க எப்படி ஆடுவாங்க?
எப்படி அழுவாங்க? ஐயோ பாவிப்ப எங்க சொந்தக்காரனை குத்திட்டானே.
ஐயோ பாவி போய் எங்க சொந்தக்காரனை குத்திட்டானே.
குத்துன என்ன சொல்லுவான்?
குத்துனவன் சொல்லுவான், அந்த கத்தியை வச்சுக்கிடுவான்.
அந்த கத்தியை வச்சுக்கணும். அவனை குத்துன கத்தி, இவனை குத்துன கத்தி, இவனை குத்துன கத்தி, எல்லாரையும் குத்தும்.
இந்த அவனை குத்துன கத்தி, இவனை குத்துன கத்தி, இவனை குத்துன கத்தி, எல்லாரையும் குத்தும்.
உன்னையும் குத்தும், அவனையும் குத்தும், இப்படியும் குத்தும், அப்படியும் குத்தும்.
உன்னையும் குத்தும், என்னையும் குத்தும், இப்படியும் குத்தும், அப்படியும் குத்தும்.
அப்ப எதை பற்றி பேசுவான்?
அப்ப எப்படி போய் பேசுவான்?
அந்த கத்தியை பற்றி தான் பேசுவான்.
அந்த கத்தியை குறித்து பெருமையா பேசுவான்.
கொலைவாதம் எதை பற்றி பேசுவான்?
கொலைபாதகம் எதை பற்றி பேசுவான்?
கத்தியை பற்றி பேசுவான்.
கத்தியை பற்றி பேசுவான்.
கொலை செய்யப்பட்டவன் தெய்வமே எங்க அண்ணன் செத்தானே, பாய்மே கொன்னானே.
கொலை செய்யப்பட்டவன் தெய்வமே எங்க அண்ணன் செத்தானே, பாவி போய் கொன்னானே.
டுடே சிலுவையில மரித்தார் ஐயா.
இன்றைக்கு சிலுவையில மறுத்தார் ஐயா.
மரித்தவர் தான் நமக்கு வேணுமோ ஒழிய அந்த சிலுவை நமக்கு வேண்டாம்.
மறுத்தவர் தான் நமக்கு வேணும், சிலுவை நமக்கு எதுக்கு?
இந்த கிறிஸ்தவன் என்ன பண்ணிட்டான்?
கிறிஸ்தவன் என்ன பண்ணிட்டான்?
அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு உன்னை குத்து, அவனை குத்து, இவனை குத்து, லாரியும் குத்து, எல்லாரையும் குத்துவேன்.
அந்த கத்தி எடுத்துக்கிட்டு
ஆண்டவர்கிட்ட ஐயாவே எங்களுக்கு கண்ணை திறப்பா, ஜனத்துக்கு எங்களை ஆசீர்வாதமா அனுப்பும்.
ஆண்டவர்கிட்ட, ஐயாவே எங்க கண்ணு தரவும், ஜனத்துக்கு ஆசீர்வாதமாக நாங்கள் இருக்க முடியும் அனுப்பும்.
அப்ப என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
புறப்பட்டு போ, உன் முன்னால ஒருத்தர் நிற்க மாட்டாங்க, ஆசீர்வாதத்தை கொடு.
புறப்பட்டு போ, உன் முன்னால யாரும் நிக்க மாட்டாங்க, ஆசீர்வாதத்தை கொடு.
கன்னி கன்னியாகுமரியில போய் முதல்ல இடத்த இந்த இடத்துல ஆரம்பி, எவன் எதிர்த்தானோ நான் பார்த்துக்கிறேன்.
கன்னியாகுமரியில போய் முதல் இடத்த இந்த இடத்துல ஆரம்பி, யார் எதிர்த்தானோ நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அந்த நேரத்தில் ஒரு சுழல் காற்று அடிச்சது, மரத்தெல்லாம் அப்படி பிடிக்கிட்டு போற மாதிரி.
அந்த நேரத்துல சுழல் காற்று அடித்தது, மரத்தை பிடுங்கி கொண்டு போற மாதிரி.
அப்ப சொல்றாரு, இதுதான் தெய்வீக பட்டாளம்.
அப்ப அவர் சொல்றாரு, இதுதான் தெய்வீக பட்டாளம்.
நீ போற இடத்துல இந்த பட்டாளம் உண்டு, உன்னை சுத்தி காவல் காப்பேன்.
நீ போகிற இடத்துல இந்த பட்டாளம் உண்டு, உன்னை சுத்தி காவல் காப்பேன்.
மின்னல் ஒன்று அடிக்கும், சத்தம் இடி இல்லாம.
மின்னல் இடி இல்லாமல் மின்னல் அடிக்கும்.
அந்த மின்னல் அடியை கண்ட உடனே நான் வந்திருக்கேன்னு பயப்படாது.
அந்த மின்னல் அடியை கண்டவுடன் நான் வந்திருக்கிறேன், பயப்படாதே.
அதான் திடீர்னு அந்த மின்னல் அடிக்கும்.
அதனால்தான் திடீர்னு அந்த மின்னல் அடிக்கும்.
அந்த மின்னல சத்தம் கேளாது.
அந்த மின்னல் சத்தம் கேளாது.
அந்த மின்னலை கேட்ட உடனே எனக்கு தெரியும் ஐயா அங்க இருக்காரு.
அந்த மின்னலை கண்டவுடன் ஐயா அங்க இருக்காரு உங்களுக்கு தெரியும்.
அதனால ஒருத்தன் பயந்துங்க வரல, உங்களுக்காக உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்காக வந்திருக்கோம்.
யாருக்கும் பயந்து வரல, உங்களுக்காக உங்களை ஆசீர்வாதத்துக்காக தான் வந்திருக்கிறோம்.
So he was seeing the prophecy, he was seeing what is happening.
அவங்க என்ன நடக்கிறது பார்த்து கொண்டிருக்கிறார்.
So now there are so many things you must understand.
அநேக காரியங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
If you see the Agila Thirattu,
அகில திரட்டை பார்த்தீர்கள், அருள் நூலை பார்த்தீர்கள் என்றால் அதுல அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
Arulnool, there are so many things which is said there. It is said like this
எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது?
about Pavanasam, Kalugumalai, Vallanattu Malai.
பாவநாசத்தை குறித்து, Kazhugumalai, வல்லநாட்டு மலை.
So what do the people say?
அவை ஜனங்கள் என்ன சொல்கிறார்கள்?
Vallanattu Malai வையகத்தில் ஒரு பெரிய மலை.
வல்லநாட்டு மலை வையகத்திலேயே பெரிய மலை.
இதை இதை வாசிக்கிட்டு வல்லநாட்டு பத்துக்கு போனாங்களாம்.
இதை வாசிக்கிட்டு வல்லநாட்டு பத்திக்கு போனாங்களாம்.
வல்லநாட்டு பொத்த இருக்குல்ல சின்ன மலை.
வல்லநாட்டு பத்தி இருக்கிறதுல சின்ன மலை.
ஆனா என்ன சொல்லியிருக்கு?
இங்க என்ன சொல்லியிருக்கு?
வல்லநாட்டு மலை வையகத்தில் பெரிய மலையா.
வல்லநாட்டு மலை வையகத்திலே பெரிய மலை.
அப்பதான் சிரிச்சேன்.
அப்ப நான் சிரிச்சேன்,
ஆனா நம்ம வீட்டு பக்கத்துல வல்லநாட்டு பொத்து இருக்கு,
நம்ம வீட்டு பக்கம் தான் வல்லநாட்டு பத்தம் இருக்கு.
இதை கொண்டு முத்துக்குட்டி சாமி வையகத்தில் பெரிய மலைனாரு.
இதப்ப முத்துக்குட்டி சாமி வையகத்திலே பெரிய மலைன்னு சொன்னாரு.
அதுல ஒரு கடுவாய் இருக்குதான்.
அதுல ஒரு கடுவா இருக்குதான்.
அந்த கடுவாய் அடங்காத கடுவாயா, யாரும் விடாதான்.
அந்த கடுவாய் அடங்காத கடுவாயம், யாரையும் விடாதான்.
அப்படி ஒரு புலி இருக்கா?
அப்படி ஒரு புலி இருக்குதா?
அப்படி கண்டா சுடாம இருப்பாங்களா?
அப்படி கண்டா சுடாம இருப்பாங்களா?
இதை பார்த்து நான் வல்லநாட்டுக்கு போகணும்னு நினைச்சேன்.
இதை பார்த்து நான் வல்லநாட்டுக்கு போகணும்னு நினைச்சேன்.
அதுக்கு
அது கீழே
அது இறை போட்டு ஆற்றுதில்லை.
அது இறை போட்டு ஆட்டுவதில்லை.
அப்பதான் யோசித்தேன், அதுக்கு இறை போட்டு ஆற்றுதல் இல்லை,
அப்ப நான் யோசித்தேன், அதுக்கு இறை போட்டு ஆட்டுவதில்லை, இந்த கடுவா தான் மற்றவங்களை இறை போட்டுதான்.
இந்த கடுவாய் தான் இறை போட்டு தான் மற்றவங்களுக்கு. அப்பதான் யோசித்தேன், இது என்னடா கடுவாய், கடுவாய் வந்து மற்றவங்க திங்கும், இது மற்றவங்க சாப்பாடு போடலாம்.
அப்ப நான் யோசித்தேன், இந்த கடுவா மற்றவங்க திங்க, இந்த கடுவா மற்றவங்களுக்கு சாப்பாடு போடு.
அப்பதான் ஆண்டவர் வெளி ஆண்டவர் வெளிப்படுத்தினாரு, இந்த வல்ல நாடுன்னா இந்த வல்ல நாட்டு மலை இல்ல, வல்லமையான ஒரு நாடு.
அப்பொழுதுதான் ஆண்டவர் வெளிப்படுத்தினார், இந்த வல்ல நாடுனா இந்த வல்ல நாட்டு மலையில வல்லமையான ஒரு நாடு, அதுதான் தர்மயுகம்.
அதான் தர்மயுகம். அந்த யுகத்துக்கு போறோம், வல்லமையான ஒரு ஜாதி வருது.
அந்த யுகத்துக்கு போறோம், வல்லமையான ஒரு ஜாதி வருது.
இப்படி நம்ம இருக்க மாட்டோம்.
இப்படி நாம் இருக்க மாட்டோம்.
இந்த உலகத்தை சொல்லால் அழிப்போம்.
இந்த உலகத்தை சொல்லாத அழிப்போம்.
அவ்வளவு வல்லமை வரப்போகுது.
அவ்வளவு வல்லமை வரப்போகிறது.
அந்த வல்லமைக்குள்ள வந்துவிட்டோம்.
அந்த வல்லமைக்குள்ள வந்து விட்டோம்.
அப்படிப்பட்ட நேரத்துல என்ன சொல்றார்?
அப்படிப்பட்ட நேரத்துல என்ன சொல்லுகிறார்?
அந்த வல்ல நாட்டுல ஒரு கடுவாய், கடுவாய்ன புலி இல்லை, கடுமையான வாய், சொன்ன அப்படியே பலிக்கும்.
அந்த வல்ல நாட்டுல ஒரு கடுவாய், கடுவாய்னா புலி அல்ல, கடுமையான வாய், சொன்னா அப்படியே பலிக்கும்.
அந்த ஒரு சொல்லுக்குள்ள அது அப்படியே நடக்கும்.
அந்த ஒரு சொல்லுக்குள்ள அது அப்படியே நடக்கும்.
அப்படி ஒரு கடுவாய் இருக்கு.
அப்படி ஒரு கடுவாய் இருக்கிறது.
அந்த கடுவா அடங்காது.
அது அந்த கடுவாய் அடங்காது.
அந்த கடுவா என்ன செய்யுது?
அந்த கடுவாய் என்ன செய்யறது?
எறை போட்டு போட்டு பார்க்கறதுக்கு முடியல.
வேற போட்டு போட்டு பார்க்கறது முடியல.
இந்த ஊழியத்துல வரும்போது அந்த கடுவா என்ன செய்யுது?
இந்த ஊழியத்துல வரும்போது இந்த கடுவா என்ன செய்யறது?
ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் வந்துட்டா கடுவா அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் வந்துட்டா கடுவா அதுக்கு சாப்பாடு கொடுக்கணுமா?
புலி இல்லை, அது மனுஷன்.
புலி அல்ல மனுஷன்.
இந்த மனுஷன் சாப்பாடு போட்டுக்கிட்டே தான் இருக்கணும்.
இந்த மனுஷன் சாப்பாடு போட்டுக்கிட்டே தான் இருக்கணும்.
அதுக்கு கடவுள் காசு கொடுத்துக்கிட்டே.
கடவுள் காசு கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
இதுதான் வல்ல நாட்டு வல்ல நாட்டு கடுவாய்.
இதுதான் வல்ல நாட்டு கடுவாய். வல்ல நாட்டு கடுவாய்.
அதனால வல்ல நாட்டு போய் புலியை பார்க்க போகாதுங்க.
அது வல்ல நாட்டுக்கு போய் புலி பார்க்க போக வேண்டாம்.
அதே மாதிரி கழுகு மலையில, கழுகு மலை மலை மலையில் கனத்த தவம் இருந்த மக்கள்
அதே மாதிரி கழுகு மலையில, கழுகு மலையில் கனத்து தவம் இருந்த மக்கள்
எங்க போயிருக்காங்க? கழுகு மலையில் போய் தவம் செய்ய போயிருக்காங்க.
கழுகு மலையில் போய் தவம் செய்ய போனாங்களாம்.
அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட சொல்றாரு, கழுகு மலை என்பது தீர்க்கதரிசிகள் வாழ்கிற இடம்.
அப்படிப்பட்ட மக்கள் சொல்றார், கழுகு மலை என்பது தீர்க்கதரிசிகள் வாழுகிற இடம்.
அந்த கண்ணால் தூர பார்வை.
அந்த கண்ணால தூர பார்வை.
முத்துக்குட்டி சாமி தூர பார்வை உள்ளவர்.
முத்துக்குட்டி சாமி தூர பார்வை உள்ளவர்.
நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு பிறகு நடக்க வேண்டிய காரியத்தை கண்டவர்.
நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு நடக்கிற காரியத்தை கண்டவர்.
அவரை ஒரு கழுகு என்று சொல்லலாம்.
அவரை ஒரு கழுகு என்று சொல்லலாம்.
அவர்கள் வாழ்கிற மலையில ஒரு கழுகு வாடுது.
அவர்கள் வாழுகிற மலையிலே ஒரு கழுகு வாடுகிறது.
அந்த கழுகு தேடிப்பான கண்டுபிடிக்க முடியாது.
அந்த கழுகு தேடி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது.
அப்படிதான் அருள் சொல்லியிருக்கு.
அப்படிதான் அருள்நூல் சொல்லியிருக்குது.
அது தேடுறவங்க கண்டுபிடிக்க முடியாதான்.
அது தேடுறவன் கண்டுபிடிக்க முடியாது.
ஆனா அந்த கழுகு வாடிக்கிட்டு இருக்கான்.
ஆனால் கழுகு வாடிக்கிட்டே தான் இருக்குது.
அதை காயாம்பு மேனியார் கண்ணில் அதை காணலாம்.
அதை காயாம்பு மேனியாரின் கண்ணிலே காணலாம்.
அர்த்தம் என்ன?
அர்த்தம் என்ன?
காயாம்பு மேனியார்னா திருமால்,
காயாம்பு மேனியார்னா திருமால் vishnu, இவர் கண்ணில் பார்க்கலாமா?
vishnu. இவர் கண்ணில் பார்க்கலாமா? இன்னொரு விஷயம் என்னன்னா, யாருடைய கண்ணு கழுகை போல் இருக்குதோ அதற்குள்ளே வைகுண்டர் இருக்கிறார்.
இன்னொரு விஷயம் என்னவென்றால், யாருடைய கண்ணு கழுக போல இருக்குதோ அதற்குள்ளே வைகுண்டர் இருக்கிறார்.
அப்ப வைகுண்டர் எப்படி காணலாம்?
வைகுண்டர் எப்படி காணலாம்?
அந்த கழுகு எப்படி காணலாம்?
அந்த கழுகை எப்படி காணலாம்?
கண்ணை பார்த்து காணலாம்.
கண்ணை பார்த்து காணலாம்.
அவ்வளவு தெளிவா முத்துசாமி சொல்லியிருக்காங்க.
அவ்வளவு தெளிவாக முத்துக்குட்டி சாமியார் சொல்லியிருக்கிறார்.
அப்ப நீங்க தப்ப முடியுமா?
அப்படின்னா நீங்கள் தப்ப முடியுமா?
எங்களுக்கு தெரியாது சார், என்னமோ சொன்னாங்க நம்ம நம்பிட்டோம்.
எங்களுக்கு தெரியாது சார், ஏதோ சொன்னாங்க நம்பிட்டோம்.
விளங்குறதுக்கு தான் வச்சிருக்காரு.
விளங்குறதுக்காக தான் வச்சிருக்காரு.
இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, பாவ நாச பாவநாசத்துக்கு சிலர் போனாங்களாம்.
இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, பாவநாச சேனர் போனாங்களா?
அருள் என்ன சொல்லியிருக்கு?
அருள்நூல்ல என்ன சொல்லியிருக்கிறது?
பாவ நாசம் ஆனதிலே, பாவ நாசத்திலே இல்ல.
பாவன் பாவநாசத்துல போடல, பாவம் நாசமானதுலே.
நல்லா கவனிங்க உங்க அருள்ல வாசி. பாவ நாசத்துனா எல்லாரும் புறப்பட்டு எங்க போகணும்?
பாவநாசத்துலன்னா பாவநாசத்துக்கு போக வேண்டியது.
பாவநாசம் என்ன இருக்கு?
பாவநாசம் என்ன இருக்குது?
அதுக்கு என்ன சொல்லிருக்காரு?
அப்படி என்ன சொல்லியிருக்காரு?
பாவம் நாசம் ஆனதிலே
பாவம் நாசமானதிலே
அதுல பள்ளி கொண்டா தர்மலிங்கம்.
அதுல பள்ளி கொண்டா தர்மலிங்கம்.
தர்மலிங்கம் அர்த்தம் என்ன?
தர்மலிங்கம் என்றால் என்ன?
லிங்கம்னா உரு, திருவுரு.
லிங்கம் என்றால் உரு, திருவுரு.
அது யாருடைய திருவுரு?
யாருடைய திருவுரு?
தர்மலிங்கம்.
தர்மலிங்கம்.
தர்ம யுகத்தை ஆளுகிற தர்மருடைய லிங்கம் திருவுரு.
தர்ம யுகத்தை ஆளுகிற தர்மருடைய லிங்கம் திருவுரு.
கடவுள் வசிக்கிற ஒரு மனுஷன் பாவ நாசம் ஆனதிலே பள்ளி கொண்டார்.
கடவுள் வாசிக்கிற ஒரு மனுஷன் பாவம் நாசமானதிலே பள்ளி கொண்டார்.
அவர் உங்க சாஸ்திரத்தை படித்துக் கொண்டிருக்கிறார்.
அவர் உங்கள் சாஸ்திரத்தை படித்துக் கொண்டிருக்கிறார்.
எதுக்கு?
எதற்கு?
அவருக்கு தான் அர்த்தம் வழங்காது.
அவருக்கு தான் அர்த்தம் விளங்கும்.
ஆயிரத்தி எட்டு பேர் நூத்தி ஐம்பது வருஷமா சொல்லியிருப்பாங்க.
ஆயிரத்தி எட்டு பேர் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக சொல்லியிருப்பார்கள்.
எனக்கு பூரா பாராயணம் பண்ண தெரியாது.
எனக்கு பாராயணம் பண்ண தெரியாது.
ராத்திரி உட்கார்ந்துட்டு இருப்பேன், பன்னெண்டு மணி வரை இருக்கும்.
ராத்திரி உட்கார்ந்துட்டு இருப்பேன், பன்னெண்டு மணி போல இருக்கும்.
திடீர்னு எழுப்பாரு, ஏன்டா தூக்கம் வர மாட்டேங்குது?
திடீர்னு எழுப்புவாரு, ஏன்டா தூக்கம் வர மாட்டேங்குது?
உட்கார்ந்துட்டு இருந்தா எடு அருள்நூல், எடு அகிலத்திற்கு, இதான் இதுக்கு அர்த்தம்.
உட்கார்ந்துட்டு இருந்தா ரெண்டு ஆளுங்கள ரெண்டு ஆங்கில திருட்ட, இதுதான் இதுக்கு அர்த்தம்.
உடனே உடனே ஒரே சந்தோஷம்.
உடனே ஒரு சந்தோஷம், ஒரே சந்தோஷம்.
சரி, நாளைக்கு பிரசங்க தான்.
சரி, நாளைக்கு இதுதான் பிரசங்கம்.
இந்த இந்த வெளிப்படுத்தல் என் மூளையிலிருந்து வந்ததில்லை.
இந்த வெளிப்படுத்தல் என் மூளையிலிருந்து வந்ததில்லை.
ராத்திரி எழுப்பி சொல்லுவாரு, நான் சொன்ன முத்துக்குட்டி சாமியார் சொன்ன அர்த்தம் இதுதான்.
ராத்திரி எழுப்பி சொல்லுவாரு, நான் முத்துக்குட்டி யாரிடத்தில் சொன்ன காரியத்தின் அர்த்தம் இதுதான்.
பாராயணம் பண்ண தெரியாது, ஆனா இதான் அர்த்தம்.
பாராயணம் தெரியாது, ஆனால் இதுதான் அர்த்தம்.
இதுக்கு வேற விதமான அர்த்தம் சொல்லி பாருங்க.
இதுக்கு வேற விதமான அர்த்தம் சொல்லி பாருங்க.
பாவ நாசம் ஆனதிலே பள்ளி கொண்டா தர்மலிங்கம்.
பாவ நாசமானதிலே பள்ளி கொண்டார் தர்மலிங்கம்.
அவர் உங்கள் சாஸ்திரத்தை படித்து கொண்டிருக்க, மற்றவங்க படித்தாலும் விளக்கம் உங்களுக்கு வராது.
அவர் உங்கள் சாஸ்திரத்தை படித்துக் கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் படித்தாலும் விளக்கம் உங்களுக்கு வராது.
ஆனா இந்த தர்மலிங்கம் ஒரு நாள்ல வந்து அதை வாசித்த அர்த்தம் சொல்லுவார்.
ஆனால் இந்த தர்மலிங்கமோ ஒரு நாளில் வந்து வாசித்த அர்த்தம் சொல்லுவார்.
அப்ப பாவ நாசம் ஆனதுலன்னு அர்த்தம் என்ன?
பாவ நாசமானது என்றால் அர்த்தம் என்ன?
நீங்க சொல்லலாம், அகிலத்திரத்துல கல்வாரினியா வருதுன்னு.
நீங்க சொல்லலாம், அகிலத்திலே கல்வாரி வருது.
கல்வாரி என்பது இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்த இடம்.
கல்வாரி என்பது இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்த இடம்.
அந்த இடத்துல மக்களுக்காக பலியானார்னு போட்டிருக்கு.
அந்த இடத்துல மக்களுக்காக பலியானார்னு போட்டிருக்குது.
அது கல்வாரின்னு பாருங்க, உங்க இதுல சொல்லியிருக்கு. நாடி உரைத்தால் நல்ல பட்சிதங்களுக்கு புல் பூடனத்துக்கும் பொருதிமிக உரைத்து கல்வாரி தனக்கு.
கல்வாரி தனக்கு,
இது எப்படி உங்களுக்கு அர்த்தம் கொடுத்தாங்களோ தெரியாது.
உங்களுக்கு இதை எப்படி அர்த்தம் மற்றவங்க கொடுத்தாங்க தெரியாது.
கல்வாரி என்பது அந்த தெய்வம் பலியான இடம்.
கல்வாரி என்பது அது தெய்வம் பலியான இடம்.
அதான் உலகத்துக்கு நர உருவம் எடுத்து வந்து
உலகத்துக்கு நரவுருவம் எடுத்து வந்து மனுஷனை ஈடேற்ற பலியானார்.
மனுஷனை ஈடேற்ற பலியானார். இன்னைக்கு மனுஷன் பல விதமான முயற்சி செய்கிறான்.
மனுஷன் இன்றைக்கு பலவிதமான முயற்சிகள் செய்கிறான்.
He is trying to live a holy life.
அவன் பரிசுத்த ஜீவன் செய்ய பார்க்கிறான்.
ஒரு கேள்வி கேட்கிறேன், எல்லாரும் சொல்லுவாங்க நான் நல்ல மனுஷன் ஆயிட்டேன்.
ஒரு கேள்வி கேட்கிறேன், எல்லாரும் சொல்லுவாங்க நான் நல்ல மனுஷன் ஆயிட்டேன்.
உண்மை சொல்லுங்க, ஆள் பெரிய ஆள் ஆக ஆக நம்ம நல்ல மனுஷன் ஆகிறோம்.
உண்மையை சொல்லுங்க, ஆள் பெரிய ஆளாக நல்ல மனுஷனாக ஆகிறோம்.
எத்தனை திருட்டுத்தனம் பண்றோம், எவ்வளவு கெட்ட காரியம் செய்யறோம், கோயிலுக்கு போகணும்னு சொல்றோம்.
எத்தனை திருட்டுத்தனம் பண்றோம், எத்தனை கெட்ட காரியம் செய்கிறோம், கோயில் போன என்ன செய்யறோம்?
ஜெபம் பண்ணிட்டு வர்றோம், நல்ல பிள்ளை மாதிரி நடக்கும்.
ஜெபம் பண்ணிட்டு வரோம், நல்ல பிள்ளை மாதிரி நடக்கிறோம்.
நம்ம செய்த பாவம் யாருக்கு தெரியும்?
செய்த பாவம் யாருக்கு தெரியும்?
அது கடவுளுக்கு தான் தெரியும்.
கடவுளுக்கு தான் தெரியும்.
இந்த இடத்துல ஒவ்வொருத்தர் பாவத்தையும் சொன்னா நாளைக்கு கூட்டத்துக்கு வர மாட்டேங்க.
இந்த இடத்துல ஒவ்வொருத்தர் பாவத்தையும் சொன்னா நாளைக்கு கூட்டத்துக்கு வர மாட்டீங்க.
அவ்வளவு பக்தர்கள் தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
அவ்வளவு பக்தர்கள் தான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
நானும் நல்லவன் இல்லை, அந்த கடவுளுடைய ஜீவனால் தான் நல்லவன் நானு.
நானும் நல்லவன் அல்ல, கடவுளுடைய ஜீவனால் தான் நல்லவன் நானு.
நீங்களும் நல்லவன் சொல்லாங்க.
நீங்களும் நல்லவர்கள்னு சொல்ல வேண்டாம்.
கடவுள் இல்லாத நல்ல ஜீவன் செய்ய முடியாது.
கடவுள் இல்லாதவர்களுக்கு நல்ல ஜீவன் செய்ய முடியாது.
பட் பீப்புள் சே, நான் இன்று முதல் நல்ல ஜீவன் செய்கிறேன்.
ஆனால் மக்கள் சொல்வார்கள், நான் இன்று முதல் நல்ல ஜீவன் செய்ய போகிறேன் சொல்லார் சொல்வார்கள், நாங்கள் பாவமே செய்வதில்லை.
சில ஆட்கள் சொல்லுவாங்க, நாங்கள் பாவமே செய்வதில்லை என்று. அப்படிப்பட்ட பக்தர் நானும் பார்க்க தான் காத்துட்டு இருக்கேன்.
அப்படிப்பட்ட பக்தர்களை நான் பார்க்க தான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஒருத்தன் நான் பாவம் செய்யலைன்னு வந்தா ஒரு பெரிய ஜிப்பாவையும் போட்டுக்கிட்டு வெள்ளை வஸ்திரம் தரிச்சிட்டு,
ஒருத்தன் ஒரு ஜிப்பா போட்டுட்டு வெள்ளை வஸ்திரத்தை தரித்து கொண்டு ஒருத்தன் நான் பாவமே செய்யவில்லை என்று சொல்லிக் கொண்டு வந்தான்.
இங்க வா தம்பி உட்காருங்க, நீ பாவம் செய்திருக்கியா?
சரி தம்பி உட்காரு, நீ பாவம் செய்திருக்கியா?
என் வாழ்வில் ஒரு பாவம் கூட செய்யலைன்னா.
என்னுடைய வாழ்வில் நான் ஒரு பாவம் செய்தது கிடையாது.
அப்ப நாங்கள் ஜெபம் பண்ணோம்.
அப்ப நாங்க ஜெபம் பண்ணோம்.
அப்பந்தான் இவன் இப்ப இன்னொருத்தன் பொண்டாட்டி வீட்டுல கொண்டு ரகசியமா போயிட்டு வந்திருக்கான்.
அப்பொழுதுதான் இன்னொருத்தனுடைய மனைவி வீட்டுக்கு ரகசியமா போய்விட்டு வந்திருக்கிறார்.
அவன் ஆபீஸுக்கு போன பிறகு மெதுவா அவன் பொண்டாட்டிகிட்ட போயிட்டான்.
புருஷன் ஆபீஸுக்கு போன பிற்பாடு இவர் பஞ்சாயத்து வீட்டுக்கு போய்விட்டு வந்திருக்கிறார்.
அங்கிருந்து நேர பாவம் செய்யாத எங்க வீட்டுக்கு வந்துட்டார்.
அந்த பாவம் செய்யாதவர் நேரே பாவம் செய்யாத பக்தர் அங்கிருந்து நேரே எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு.
பாவம் செய்யாத பக்தர். தம்பி இங்க வர்றதுக்கு முன்னால எங்க போனா தம்பி?
தம்பி இங்க வர்றதுக்கு முந்தி எங்க போன தம்பி?
நான் போயிட்டு வரேங்க.
நான் போயிட்டு வரேங்க.
இல்ல நீங்க பக்தரை உட்காருங்க.
பக்தரை உட்காருங்க.
இப்போ ஒரு வீட்டுல போய் கதவை தட்டு வந்துரு, எதுக்கு ஏன் போயிட்டு வந்தீரு?
இப்ப போய் ஒரு வீட்டுல போய் கதவை தட்டிட்டு வந்தீரே, எங்க எதுக்கு?
அது நான் பாவிதான்.
நான் பாவிதான்,
ஆனா எல்லாரும் பெந்தகோஸ்துக்காரங்களே எல்லாரும் பாவம் செய்யலை செய்யல, நானும் சொல்ல ஆரம்பிச்சேன்.
எல்லா பெந்தகோஸ்துக்காரங்களும் நாங்கள் பாவம் செய்யறதில்லைன்னு சொல்ல சொல்றதுனால நாங்களும் நானும் சொல்ல ஆரம்பிச்சேன்.
What do the people say?
மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்?
ஓ, நாங்கள் பரிசுத்தா பெற்று விட்டோம், அந்நிய பாஷை பேசிவிட்டோம்.
நாங்கள் பரிசுத்தா பெற்று விட்டோமே, அந்நிய பாஷை பேசிவிட்டோம்.
நீ பேசினாயா?
நீ பேசினாயா?
பிசாசும் பேசுது அந்நிய பாஷை.
பிசாசுன்னு அந்நிய பாஷை பேசுத.
அந்நிய பாஷை அடையாளம் இல்ல, வேதத்துக்கு நீ வரணும்.
அந்நிய பாஷை தான் அடையாளம் அல்ல. நீ வேதத்துக்கு வரணும்.
ஆயிரத்தி எட்டு அக்கிரமம் பண்ணிக்கிட்டு, அந்நிய பாஷை பேசிக்கிட்டு, திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு, எனக்கு ஆய்வு வந்துட்டு அதெல்லாம் போய்.
ஆயிரத்தி எட்டு அக்கறை பண்ணிக்கிட்டு அந்நிய பாஷை பேசிக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு எனக்கு ஆய்வு வந்துட்டு சொன்னா அதெல்லாம் பொய்.
வேதம் சொல்றபடி திரும்பு, அருள்நூல் சொல்றபடி திரும்பு, ஆயிரத்தி எட்டு சொல்றபடி திரும்பி வா.
வேதம் சொல்லுகிறபடி திரும்பு, அருள்நூல் சொல்லுகிறபடி திரும்பு, ஆயிரத்தி ரெண்டு சொல்லுகிறபடி திரும்பி வா.
அதான் சத்தியம்.
அதுதான் சத்தியம்.
தீர்க்கதரிசி வாயிலிருந்து எது விழுந்ததோ
தீர்க்கதரிசியின் வாயிலிருந்து எது வந்ததோ
அது அப்படியே ஏற்றுக்கொள்ள உனக்கு விமோசனம் உண்டு.
அதை அப்படி ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு விமோசனம் உண்டு.
அதை தள்ளினாயோ உனக்கு சாபம் வந்துட்டு.
அதை தள்ளினால் சாபம் வந்துவிடும்.
So we'll go further.
ஆகவே இன்னும் தொடர்ந்து செல்வோம்.
இன்னொரு இடத்துல சரி, பாவம் எங்க நாசமாச்சுது?
இன்னொரு இடத்துல சரி, பாவம் எங்க நாசமானது?
We'll read some portion here.
சில பாவங்களை வாசிப்போம்.
வடக்கு வாசல் துலங்குதுகான் வந்திருக்கும் மக்களுக்கு.
வடக்கு வாசல் துலங்குறதுக்காக வந்திருக்கு மக்களுக்கு.
எது வடக்கு வாசல்?
வடக்கு வாசல் எது?
What is the North gate.
அந்த வடக்கு வாசல் எது?
Today we have so many padi,
இன்றைக்கு எத்தனையோ பதிகள் இருக்கின்றன.
but there is a north gate.
ஆனால் ஒரு வடக்கு வாசல் உண்டு.
அந்த வடக்கு வாசல் கன்னியாகுமரி நேர் வடக்கு.
அந்த வடக்கு வாசல் கன்னியாகுமரிக்கு நேர் வடக்கு.
அந்த வாசல் துலங்குதுதான்.
அந்த வாசல் தொலைந்ததுக்கான் ஒரு நேரம் வருகிறது,
There is a time coming when the north gate will be appear.
வடக்கு வாசல் தோன்றும்.
That's the time of the end of the world.
அதுதான் உலகத்தின் முடிவு நேரம்.
So today, you have to see the north gate.
ஆகவே இன்றைக்கு நீங்கள் வடக்கு வாசலை நோக்கி பார்க்க வேண்டும்.
அதான் சொல்ற வடக்கு வாசல் பாரு.
ஆகவேதான் சொல்லுகிறார், வடக்கு வாசல் பாரு, அது துலங்கும் பொழுதே அப்பொழுது அந்த காரியத்தை பார்ப்பீர்கள்.
அது துலங்கும் போது then you see the thing. ஐம்பதில் அதிசயம் அறிந்துட்டு போகணும்.
ஐம்பதில் அதிசயம் அறிந்திடுவோம்.
This fiftieth year, God has to show you the great thing.
இந்த ஐம்பதாவது ஆண்டு கடவுள் உங்களுக்கு மகத்தான காரியத்தை காண்பிக்க வேண்டும்.